அன்பார்ந்த பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் முத்தவல்லிகளே, கடந்த டிசம்பர் ஐந்தோடு புதிய வக்ஃபு சட்டத்தின் அடிப்படையில் எல்லா வக்ஃபு சொத்துக்களையும் அந்த புதிய இணையதளத்தில் பதிவேற்று செய்யக்கூடிய கால அவகாசம் மத்திய அரசு விடுத்த கெடு முடிவடைந்ததை ஒட்டி உச்சநீதிமன்றம் நாங்கள் கால அவகாசத்தை நீட்டிக்க முடியாது, அந்தந்த மாநிலங்களில் உள்ள தீர்ப்பாயங்கள் நீட்டிக்கலாம் என்ற சொன்னதின் அடிப்படையில் தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தது. அந்த வழக்கில் இன்று அதிமுக்கியமான தீர்ப்பு வெளியாகியுள்ளது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு வக்ஃபு நிறுவனங்கள் ஒவ்வொரு பள்ளிவாசலினுடைய சொத்துக்களையும் வக்ஃபு நிறுவனங்களினுடைய சொத்துக்களையும் அந்த புதிதாக மத்திய அரசாங்கம் உருவாக்கியுள்ள உமீத் ஹோட்டலில் விவரங்களை பதிவேற்றுவதற்கு ஆறு மாத கால அவகாசத்தை எக்ஸ்டெண்ட் செய்து கொடுத்துள்ளது. ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த கால அவகாசத்தை நீட்டியுள்ளது. இந்த மாநிலத்தில் உள்ள எல்லா வக்ஃபு நிறுவனங்களுக்கும் முத்தவலிகளுக்கும் இந்த உத்தரவே போதுமானது. யாரும் எந்த வக்ஃபு நிறுவனங்களும் பள்ளிவாசல்களும் தனித்தனியாக உத்தரவு வழங்க கோரி தீர்ப்பாயத்தை அணுக தேவையில்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே இந்த உத்தரவின் அடிப்படையில் வக்ஃபு வாரியத்தின் தலைமைச் செயல் அலுவலர் ஒரு சுற்றறிக்கை அனுப்பி அந்த சுற்றறிக்கையின்படி பனிரெண்டு வாரத்திற்கு மிகாமல் அதற்குள் கட்டாயமாக எல்லா வக்ஃபு வாரிய பள்ளிவாசல்களிடம் முத்தவலிகளிடம் அந்த சொத்துக்களினுடைய விவரங்களை வாங்கி அதை பதிவேற்று செய்ய வேண்டும். மற்றும் அந்த பதிவேற்றம் முடிந்தவுடன் வக்ஃபு வாரியம் செய்யக்கூடிய பதிவேற்றத்தையும் ஆறு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்ற இந்த உத்தரவை இட்டுள்ளது. இந்த உத்தரவின்படி இப்பொழுது நமக்கு கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த பனிரெண்டு வாரத்திற்குள் எல்லா முத்தவலிகளும் அந்தந்த வக்ஃபு வாரிய இன்ஸ்பெக்டர் மற்றும் சூப்பரண்டன் அணுகி உங்களுடைய சொத்துக்களினுடைய விவரங்களை கொடுத்து அதை பதிவேற்றம் செய்வது அவசியம். இனியும் கால அவகாசம் நீட்டிக்கப்படாது. சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பாயம் ஒரு முறை மட்டும்தான் கால அவகாசம் கொடுக்க முடியும் என்றும் மீண்டும் கால அவகாசம் கிடைக்க வாய்ப்பில்லை என்றும் தீர்ப்பாயம் தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே அனைத்து முத்தவலிகளும் பள்ளிவாசல் நிர்வாகிகளும் இந்த உத்தரவை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை உரிய முறையில் அந்த இணையத்தில் பதிவேற்றம் செய்து அந்த சொத்தினை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.